மூன்று பிள்ளைகளை துள்ள துடிக்க கழுத்தறுத்து கொன்னு போட்டிருக்காரு இங்க ஒரு கொடூர தந்தை. கள்ளக்காதலனோடு ஓடிய மனைவி மீதிருந்த ஆத்திரத்தில் கணவன் ஆடிய கோரத்தாண்டவம் இது.
சிரித்த முகத்துடன் அழகாக ரீல் செய்து கொண்டிருக்கும் இந்த மூன்று பிஞ்சுகளும் தற்போது உயிருடன் இல்லை. மூவரும் படுக்கையறையில் கழுத்தை கரகரவென அறுத்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த கொடூரத்தை செய்தது வேறு யாருமல்ல, இந்த பிஞ்சுகளை பெற்றெடுத்த தந்தை. ஆம், ஆசையாக பக்கோடா வாங்கி கொடுத்து பாசமாக குழந்தைகளை சாப்பிட வைத்து மோசமாக துள்ளத் துடிக்க அறுத்து கொன்றிருக்கிறார் அந்த படுபாதக தகப்பன். என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ள பட்டுக்கோட்டை செய்தியாளர் சிவாவை கனத்த இதயத்துடன் சம்பவ இடத்திற்கு அனுப்பினோம். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள மதுக்கூர் கோபாலசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் வினோத்குமார். 38 வயதாகிறது. இவரது மனைவி 35 வயதான நித்யா. இந்த தம்பதிக்கு ஓவியா, கீர்த்தி என்ற இரண்டு மகள்களும் ஈஸ்வரன் என்ற ஒரு மகனும் இருந்தனர். மதுக்கூர் பகுதியில் சொந்தமாக லாரி வைத்து தொழில் நடத்தி வந்துள்ளார் வினோத்குமார். ஆனால் அந்த தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டதால் போட்டோகிராஃபர் வேலைக்கு சென்றுள்ளார். அதுவும் ஒத்து வராததால் சமீப காலமாக ஹோட்டலில் சர்வராக வேலை பார்த்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று மதுபோதையில் வீட்டிற்கு வந்த வினோத்குமார் குழந்தைகளுக்கு பக்கோடா வாங்கி கொடுத்து சாப்பிட வைத்துள்ளார். அதனை சாப்பிட்டு முடிப்பதற்குள் மூன்று குழந்தைகளின் கழுத்தை கத்தியால் அறுத்து கொன்று இரத்த வெள்ளத்தில் மிதக்கவிட்டு காவல் நிலையத்தில் சரணடைந்திருக்கிறார். உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் குழந்தைகளின் சடலங்களை மீட்டு உடற்கூராய்வுக்காக அனுப்பி வைத்துவிட்டு விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். அதில்தான் மனைவி கள்ளக்காதலனோடு ஓடிப்போன விரக்தியில் மூன்று குழந்தைகளையும் வினோத்குமார் கொன்று போட்ட உண்மை வெளிவந்தது. சோசியல் மீடியாவில் குழந்தைகளுடன் ரீல்ஸ் போடுவதை வாடிக்கையாக வைத்திருந்துள்ளார் வினோத்குமாரின் மனைவி நித்யா. அந்த வீடியோக்களுக்கு சிலர் லைக் கமெண்ட் செய்ததோடு இன்பாக்ஸிலும் மெசேஜ் அனுப்பியுள்ளனர். அப்படி மெசேஜ் அனுப்பிய திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பகுதியைச் சேர்ந்த ஒரு வாலிபருடன் நித்யா பேசி பழகியுள்ளார்.
சோசியல் மீடியாவில் உருவான இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த விஷயம் தெரிந்து நித்யாவை கண்டித்திருக்கிறார் வினோத்குமார். ஆனால் அவர் கேட்பதாயில்லை. ஒரு கட்டத்தில் கணவனும் வேண்டாம், பெற்ற பிள்ளைகளும் வேண்டாம், தனக்கு சந்தோஷம்தான் முக்கியம் என முடிவு செய்த நித்யா கடந்த 6 மாதங்களுக்கு முன் வீட்டை விட்டு வெளியேறி காதலனுடன் சென்று விட்டார். இதனால் மனவேதனையடைந்த வினோத்குமார் மதுபோதைக்கு அடிமையாகி தினமும் குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்திருக்கிறார். மனைவி கள்ளக்காதலனோடு சென்ற ஆத்திரம் நாளுக்கு நாள் கொலைவெறியாக மாறியிருக்கிறது. இதனால் நித்யாவோடு குடும்பம் நடத்தி பிறந்த 3 குழந்தைகள் மீதும் வெறுப்பை காட்டி அடிக்கடி திட்டி தீர்த்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று மாலை குடிபோதையிலிருந்த வினோத்குமார் தனது மகள்கள் ஓவியா மற்றும் கீர்த்தி இருவரையும் வீட்டிலிருந்து வெளியே சென்று தண்ணீர் எடுத்து வாருங்கள் என்று கூறி அனுப்பியுள்ளார். அவர்கள் வெளியே சென்றதும் மகன் ஈஸ்வரனை கொஞ்சுவது போல தூக்கி கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். தொடர்ந்து தண்ணீரோடு வீட்டிற்குள் நுழைந்த 2 மகள்களின் கழுத்தையும் அறுத்து கொடூரமாக கொன்று வெறியாட்டம் ஆடியிருக்கிறார். பின் 3 சடலங்களையும் அங்கேயே போட்டுவிட்டு மதுக்கூர் காவல் நிலையத்தில் தானாக சென்று சரணடைந்துள்ளார். தாய் இல்லை என்றால் என்ன, நான் இருக்கிறேன் என்று 12 வயது சிறுமி தனது தங்கை தம்பியை ஒரு தாயைப் போல அவர்களை பாதுகாத்து வந்தார் என்று அப்பகுதியில் உள்ளவர்கள் வேதனையுடன் கூறுகின்றனர்.
அந்த புள்ள பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது வந்து 12 வயசுலேயே வந்து மிக அறிவாளி. அந்த பிள்ளைய அம்மா போனாலும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வந்து மாவு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து தோசை ஊற்றி கொடுத்து தான் தங்கச்சி தம்பியை வந்து 6 மாசமாக அந்த பிள்ளை வந்து அம்மா போல் இருந்து பார்த்துக்கிட்டு எல்லாருக்கும் ஒரு நல்ல பிள்ளையா இருந்து இந்த ஏரியாவிலேயே ஒரு நல்ல செல்ல பிள்ளையா இருந்த அந்த பிள்ளைய போய் எப்படி அந்த பிஞ்சு புள்ள மூணையும் வந்து கழுத்தறுத்து கொள்கிற அளவுக்கு இவனுக்கு எப்படி அந்த கல் நெஞ்சம் வந்துச்சுன்னே எங்களுக்கு தெரியல.
எத்தனையோ பெற்றோர் தன் பிள்ளைகளுக்காக கஷ்டங்களை மறந்து வாழ்ந்து வரும் நிலையில் இதுபோல் ஒரு சில பெண்கள் செய்யும் தவறுக்கு பலியாவது என்னவோ அப்பாவி குழந்தைகள்தான்.